வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே நம்மளை மதிப்பீடு செய்யாது. அதை தாண்டி நம்முடைய தனித்திறமைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற விதத்தில் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அது மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அதை முழு மனதோடு அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் நாம் நம்மை எப்படி ஃபைன் டியூன் பண்ணிக்கணும், எது சார்ந்து நாம் படிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிகாட்டுதலை நீங்கள் பின்பற்ற வேண்டும். பெற்றவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்பது, நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் வீட்டு பிள்ளைகள், எதிர்கால தூண்கள், எதிர்கால தலைவர்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒருவர் மட்டும் சொன்னால் பத்தாது. பெற்றவங்களாக இருக்கிற நாமும் அதை முழுமையாக அதை நாம் நம்புகின்ற அளவிற்கு பிள்ளைகள் பெற்றிருக்கின்ற மதிப்பெண்கள் அது எப்படிப்பட்ட மதிப்பெண்ணாக இருந்தாலும் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக அது இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை வைக்கின்றேன். பிள்ளைகளை ஒரு வயசுக்கு மேலே நண்பர்களாக நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் உங்களுடைய செயல்பாடும் உங்களுடைய வார்த்தைகளும் அமைந்திட வேண்டும். தேர்ச்சி பெற்றிருக்கின்ற மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுடைய துறையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தேர்ச்சி பெற முடியாதவர்களுக்கென்று இன்றைக்கு அரசாங்கம் உங்களுக்கென்று ஒரு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமே வச்சுருக்கிறாங்க. உடனடியாக அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதுவதற்குள்ளாக உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த ஆண்டே பதினொன்றாம் வகுப்பில் சேர்வதற்கான அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளோடு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.